மனிதர்களை காவு வாங்கும் எலும்புகளால் சூழப்பட்ட சாலை. உலகில் உள்ள பலவிதமான சாலைகளைப் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் மனித எலும்புகளால் சூழப்பட்டு அவ்வழியில் செல்லும் மனிதர்களை காவு வாங்கும் சாலையைப் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? வாருங்கள், அதைப் பற்றி இக்காணொளியில் காண்போம். இந்தச் சாலை ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் உள்ள நெடுஞ்சாலையாகும். கோலிமா என பெயர் கொண்ட இந்தச் சாலை சுமார் 2025 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மற்றும் இந்த சாலையில் உள்ள அநேகமான கிராமங்கள் கைவிடப்பட்டு இப்பகுதி ஆள் நடமாட்டம் அற்ற பகுதியாக உள்ளது. 1930களில் இந்தச் சாலை கட்டமைக்கப்பட்டது. இந்தச் சாலையை கட்டமைக்க கைவிடப்பட்ட தங்க சுரங்க தொழிலாளிகள் மற்றும் கோலிமா சிறை கைதிகள் பயன்படுத்தப்பட்டனர். இந்தச் சாலை கட்டமைக்கும் போது கடுங்குளிர் காரணமாக சுமார் 10 லட்சம் பேர் வரை உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. கோலிமா சிறைக்கு ஒருவர் கைதியாக சென்றுவிட்டால் அங்கிருந்து அவர் திரும்ப வருவது என்பது கனவிலும் நடக்காத ஒரு விஷயம். அந்த சிறையிலிருந்து ஒருவர் தப்ப முயன்றாலும் அவர் நீண்ட நேரம் உயிருடன் இருக்க மாட்டார். ஒன்று பனிக்கரடியிடம் மாட்டிக்கொள்வார், அல்லது குளிரில் உறைந்து போவார், அல்லது பசியிலேயே மரணிப்பார். இப்படியாக மரணிப்பவர்களையும் மற்றும் சாலை கட்டமைக்கும் போது மரணிப்பவர்களையும் இந்த சாலையின் கீழ் போட்டு அவர்கள் மேல் சாலையை கட்டியுள்ளனராம். இந்தச் சாலை இருக்கும் பகுதி குளிர்காலத்தில் அதிக பனிப்பொழிவு இருக்கும் பகுதியாகும். அதனால் அந்த சாலை முழுவதும் பனியால் மூடி பல மக்கள் பனியில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த சாலையில் பல நேரங்களில் மர்மமான விஷயங்கள் நடப்பதாகவும் அடிக்கடி விபத்துக்கள் நடந்து பலர் உயிரிழந்துள்ளதாகவும் இதற்கெல்லாம் இங்கு உயிர் நீத்த இலட்சக்கணக்கான மக்களின் ஆவிகளே காரணம் என பலர் நம்புகின்றனர். சோவியத் யூனியனில் ஜோசப் ஸ்டாலின் சர்வாதிகாரியாக இருந்த போதுதான் இந்தச் சாலையை கட்டியுள்ளார். மற்றும் ஏராளமான மனித உடல்கள் இந்தச் சாலையின் கீழிருப்பதால்தான் இந்தச் சாலையை எலும்புச் சாலை என மக்கள் அழைக்கிறார்கள். மேலும் இந்தச் சாலையில் நடக்கும் அமானுஷ்யத்திற்கு ஆவிகள்தான் காரணம் என நீங்களும் நினைக்கின்றீர்களா? உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவியுங்கள்.